காரைக்குடி மானின் மைந்தர்களால் நடத்தப்படுகிற 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற அமராவதி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் டிஎஸ்பி ஓய்வு லட்சுமணன் அவர்களையும், அமராவதி புதூரை சேர்ந்த நாகராஜ் அவர்களையும், பாண்டியன் அவர்களையும், மணி அவர்களையும், அமராவதி ராமசாமி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் அவர்களுடைய காலையும், சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண இருக்கிறார்கள். இதனை அடுத்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக மருதுப்பட்டி முருகன் மீனால் அவர்களுடைய காலையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதை எதிர்த்து களம் காண இருக்கிற மாடுபிடி வீரர்கள் செஞ்சை வேட்டைக்காரியம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செஞ்சை வேட்டைக்காரியம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற மாட்டிற்கு காரைக்குடி வருவாய் வட்டாட்சியர் ஐயா அவர்கள் மாலை மரியாதை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? தம்பி சப்ஸ்டியூட் பிளேயர் எங்க இருக்கீங்க? சப்ஸ்டியூட் பிளேயர் வெளியில தான் இருக்கணும். ஓகே, மாட்டினோட உரிமையாளர் கயிறு வாங்கிட்டு கேட்டு வெளியில போயிருங்க. உள்ள விளையாடுற வீரர்களும் மாடு மட்டும்தான் இருக்கணும். மாட்டினோட உரிமையாளர் கயிறு வாங்கிட்டு வெளியில போயிருங்க. Okay, right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க வட மஞ்சு விரட்டு என்கின்ற வீர விளையாட்டை போட்டுகின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புர நாயம்மன் கோவில் பூச்செறிதல் கொப்புர நாயம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாயிர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கிற புது கிராமத்தை சேர்ந்த வேலுசாமி அம்பலம் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறுவன் வேலுசாமி அம்பலம் அவர்களை விழாக்குழுவினர்கள் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாயிர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீரத்தமிழச்சி மருத மீனாள் அவர்களது மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக செஞ்சை வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அப்ப செஞ்சை வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தொடர்ந்து 7 ஆண்டு காலமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிற்கு பெருமிதம் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி மண்ணின் மைந்தர்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதனை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி அண்ணன் சுமதி சகமித்ரா மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க, அப்ப மாட்டுக்கு முன்னாடி தடுமாறி விளையாடியா எந்திரிச்சுக்கிறீங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கு. மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கு. மாட்ட விட்டுருங்க. தற்போது நடைபெற்ற சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. அப்புறம் கையோட ஒரு பரிசு வாங்கிட்டு போயிருக்கான். மாடு வீரர்கள் தம்பி பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
என்னது?
அப்புறம் மறுபடியும் உள்ள வர முடியாது. மாடுபிடி வீரர்கள் பரிசு வாங்கிட்டு போயிருங்க தம்பி.
இங்கேவா? ஆமாம், அது ஒன்றும் பண்ண நம்ம ஒரு ஒரு மூவுக்கு நம்ம இது பண்ணிகிட்டே இருக்கோம்ல, அதுக்கு வந்து நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. இங்கே ஒரு கம்பி போட்டு சென்டரில் இங்கே ஒரு கம்பி போட்டுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இந்த இடம் உனக்கு அந்த இடத்துல அமுங்குதுன்னா இங்கே கம்பி வச்சு அடுத்து அங்கே கிராஸ் ஆகிட்டு இருக்கு.
ஏண்டா
வெயிட்டாக இருக்கா?
தம்பி மைக் செட் இருக்கா? இது கமிட்டி வயர் மைக் ஒண்ணு வேணும். தற்போது நடைபெற்ற சுற்றில் வெற்றி வாகிய சூரிய சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. எழுந்தாங்க. தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீனால் அவர்களது மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் செஞ்சை வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள். அப்ப வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பஸ் வந்துட்டீங்களா?
ஓகே அண்ணே, ஓகே. இல்லை இல்லை, இப்போ ரெக்கார்ட் பண்ணல, ஆஃப் பண்ணிட்டேன். இல்லை, ஓகே தானே இப்போ எடுத்தது?
வெற்றி பெற்ற சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பதற்கு
ஓகே ஓகே, சரி ஓகே.
தம்பி வீரர்கள் நாகராஜ் அவர்களையும் அமராவதி லட்சுமண நம்பரம் அவர்களையும் விழாவேறு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பிப்பதற்கு அமராவதியை சேர்ந்த முன்னாள் டிஎஸ்பி லட்சுமண நம்பரம் அவர்களும் அமராவதி நாகராஜ அம்மா அவர்களும் விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு.